வணக்கம் செல்லங்களே! இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸும் வேணாம், ஒன்றும் வேணாம், உட்காந்து படி அப்படின்னு நம்ம வீட்டில் சொன்னதை தான் கேட்ச் பண்ண போகிறோம். Welcome to Ball Katch. நான் உங்கள் பாரதி. இது என் வீட்டில் மட்டும் இல்லை, நிறைய வீடுகளில் நடந்திருக்க கூடும். அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இல்லைனா சாமி கண்ணை குத்தும். ஓகேயா? பீயிங் ஏ நைன்டிஸ் கிட்டா எங்கள் வீட்லலாம் படிப்பை தவிர்த்து விளையாட போகிறேன் அப்படின்னு சொன்னாலே பயங்கரமாக திட்டுவாங்க. வெளியே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அதையும் மீறி நான் வெளியே போனேன்னு வச்சுக்கிங்களேன், விளையாண்ட விளையாட்டு என்ன? சில்லாக்கு, கோழி குண்டு, பம்பரம், அவ்வளோதான். ஆனால் இப்போ இருக்க பசங்களுக்கு அப்படியா பண்ணுறாங்க? வீட்லேயே வெளியே விளையாட போ விளையாட போன்னு அனுப்பிச்சி விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க குட்டி குட்டி பசங்களாம் ப்ளே ஸ்டேஷன் வச்சு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க ஜி. எப்பட்றா? சரி ஓகே, நமக்கு கிடைக்காதாவது அவங்களுக்கு கிடைச்சிருக்கே, சந்தோஷமா இருந்து போட்டோம். அதை ஒரு பக்கம் விட்டுட்டு நைன்டிஸ் கிட்டாக எங்கள் வீட்டில் என்ன என்னெல்லாம் பண்ணாங்கன்றதை சொல்கிறேன். எங்கள் வீட்டில் படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜி. அதையும் மீறி நான் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் சேரேன்னா சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த தடைகளெல்லாம் தாண்டி நான் போய் ஸ்கூலில் ஃபுட்பாலில் சேர்ந்தேன். ஒரு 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 மாதம் விளாண்டுருப்பேன். ஸ்கூல்லேயே ஃபுட்பாலை தூக்கிட்டாங்க. என் நேரமாக என்னன்னு தெரில, இப்படிலாம் நடக்குது. அதுக்கப்புறம் இதுதான் சான்ஸ்ன்னு எங்கள் வீட்டில் என்ன தெரியுமா பண்ணாங்க, நீ விளையாண்டதெல்லாம் போதும், ஹிந்தி கிளாஸ் போ, ஹிந்தி கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டாங்க ஜி.
தாத்தா ரகு தாத்தா ரகு தாத்தா ரகு தாத்தா.
ஹிந்தி கிளாஸ் போன்னு சேர்த்து விட்டாங்களா? சுற்றி வளைச்சு பார்த்தா ஹிந்தியும் ஒரு படிப்பு தான். ஏன்னா அங்கேயும் பிராத்மிக்கு, மத்தியமாக, அதுக்கப்புறம் விசாரத்து, உத்தராத்து, ஆறாம் கிளாஸ் போயிட்டேன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் வைப்பாங்க. ஸோ அதுக்கும் படிக்கணும், இங்கே ஸ்கூலுக்கும் படிக்கணும். ஆக மொத்தத்தில் எங்கே சுற்றினாலும் படிப்பு தான். இது எனக்கு மட்டும் தான் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நைன்டிஸ் கிட்ஸில் இருக்க நிறைய பேருக்கு நடந்திருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குமே நடந்துச்சு. நானும் இன்னொருத்தனும் ஹிந்தி கிளாஸ்க்கு போவோம். இன்னொரு பையன் பார்த்தீங்கன்னா அவன் அபாக்கஸ் கிளாஸில் இருப்பான், இன்னொரு பையன் கம்ப்யூட்டர் கிளாஸ் போவான். ஆக மொத்தத்தில் எங்கே சுற்றினாலும் படிப்பில் தான் வந்து நிற்பாங்க. ஒரு டெஸ்ட் இருக்கும், அது போக வந்து படிப்பு தான், வேறு எதுவும் நமக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதே. அதுவும் இப்போ இருக்க பசங்க கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மாஸ் பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி தோணும். நம்ம படிக்கும்போதெல்லாம் கராத்தே அது கற்றுக்கிட்டாலே பெரிய விஷயம். இப்போ ஒரு டென்த்து படிக்கிற பையன் கேலிஸ்தெனிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்ருக்கான். எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம டென்த்து டுவெல்த்துலாம் படிக்கும்போது நமக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துருந்தா நம்ம மாசாக இருந்திருப்போமோ அப்படின்னு தோணுது. ஆனால் இப்போ இருக்க பசங்க அந்த ஸ்கில்ஸை அதிகமாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப அதே சமயத்தில் நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா ஸ்கில்லுன்னு ஒரு மண்ணும் இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது இந்த இடத்துல நான் கொஞ்சம் வந்து கருத்து ஊசி போட போகிறேன்.
பெருமையா இருக்கு. வேதனையா இருக்கு.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னைய மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் எதுவுமே ஸ்கூல் படிக்கும்போது வளர்த்துக்க முடியாமல் இருந்தோம் இல்லையா? நம்மளை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் என்னவா இருந்திருப்போம்னு பார்த்தீங்கன்னா, மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்திருப்போம். நம்ம வீட்லேயே நம்ம தான் மொத மொதல் ஸ்கூல் முடித்து காலேஜுக்கு போகிற ஆளாக இருந்திருப்போம். அதனாலேயே அவங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு தான் ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கும். ஏன்னா படிப்பு அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்கல, உனக்கு நான் கொடுக்குறேன், தயவு செஞ்சு அதை மட்டும் படிச்சிரு அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நம்மளை படிக்க வச்சுருப்பாங்க. அதை நான் தப்பே சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு வந்து நம்ம அப்பா அம்மாவை ரொம்ப வந்து இந்த விஷயத்தில் நான் பாராட்டியே ஆகணும். ஏன்னா எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருப்பாராம். பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு பஸ்ஸு கிராஸ் ஆகுதுன்னா அந்த பஸ்ஸில் என்ன ஃபாண்ட் ஓடுது அப்படின்னு என்னால் படிக்க முடியலடா, இன்னொரு ஆள்கிட்ட நான் ஹெல்ப் கேட்க வேண்டியதாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவார். அதெல்லாம் கேட்குறப்ப ஓகே, நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்காங்க, இந்த நாலேஜ் வந்து கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒன்று கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்க வைக்கும். ஆனால் அது உண்மைதான் தெரியுமா? நீங்கள் என்ன தான் எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு பாண்ட் வித் ஓகே ஓகே என்னதான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் இருந்தாலுமே சில விஷயங்கள் வந்து படிப்பு தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அந்த படிப்பை ஒரு ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக நம்ம குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிற எல்லாருமே படிப்பு தான் முக்கியம்னு யோசிப்பாங்க. அப்படி தான் எங்கள் வீட்டில் என்னையும் படிக்க வச்சாங்க. இப்போ ஏன் இதெல்லாம் நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டென்ட் எங்கேயோ போயிருச்சு, நான் எங்கேயோ வந்துட்டேன், லைட்டாக கண்ணு வேறு கலங்கிருச்சு நடுவில். சரி ஓகே, நான் இருங்க வந்துடுறேன். இப்போ எங்கள் அப்பா கதை மாதிரியே நிறைய அப்பாவோட ஸ்டோரிஸ்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் யாரையும் குறையெல்லாம் சொல்லலை, எங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கல இதை சொல்லிக் கொடுக்கலன்னு. அவங்களால முடிஞ்சதை நமக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் இனிமே வரக்கூடிய தலைமுறையில் எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஒவ்வொருத்தவங்கக்கிட்டேயும் என்ன டேலண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்து அதை டெவலப் பண்ண என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் தான் இனிமேல் பண்ணி ஆகணும். ஒரு நைன்டிஸ் கிட்டாக வெறும் படிப்பு மட்டுமே வச்சு ஒவ்வொரு ஆளையா ஒவ்வொரு ஆளால் என்ன வேணால் ஆக முடியும் அப்படின்றதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்காங்க. ஏன்னா நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் சார் கூட இருக்கார். ஸோ நிறைய கருத்து போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அதை எப்படி எக்ஸ்கவேட் எக்ஸ்கவேட்னா தோன்றதோ ஆமால, அதை எப்படி பெருசு பண்ண முடியும் அப்படின்றத யோசித்து பெருசாக வந்துருங்க. ஆக மொத்தத்தில் எப்படியாவது மேலே வந்துருங்க ஜி. மிடில் கிளாஸாக இருக்கிறதும் சரி, ஹை கிளாஸாக இருக்கிறதும் சரி, நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம மேலே வந்துடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருந்தால் போதும். இன்றைக்கான வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் நடுவில் நடுவில் கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் லைஃப்பில் எப்படி இருந்துச்சு? படிப்பு மட்டும்தான் முக்கியம்னு இருந்துச்சா? ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டீங்களா? என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மறக்காமல் Ball Katch-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு நிறைய பெரிய பெரிய சப்ஸ்கிரைபர் டீம் தேவைப்படுது. ஏன்னா நம்ம நிறைய நிறைய பண்ணணும், அதுக்காக தான். பை.